முதலாவதாக திருமதி ஜே சாந்தி, சென்னை எழும்பூரில் உள்ள அரசு குழந்தைகள் நல மருத்துவ மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் தீவிர சிகிச்சை பிரிவில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். 19 ஆண்டு கால பணி அனுபவத்துடன் இவர் தன் சேவையின் மூலமாக அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறார். திருமதி J Shanthi best clinical nurse விருதை பெறுகிறார். அடுத்ததாக திருமதி பி நாகலட்சுமி, 20 ஆண்டுகளாக செவிலியர் துறையில் சிறப்பாக பணியாற்றி வரும் இவர் தனது சேவையை பணப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து ஆரம்பித்தார். தற்போது ஸ்டான்லி மருத்துவமனையில் 2011ஆம் ஆண்டிலிருந்து பணிபுரிந்து வருகிறார். திருமதி B Nagalakshmi best clinical nurse விருதை பெறுகிறார். அடுத்ததாக திருமதி பி ஜாஸ்மின், 18 ஆண்டுகள் செவிலியராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். தனது அரசு பணியை திருப்பக்குழி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆரம்பித்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். மௌலிவாக்கம் கட்டடம் இடிந்து விழுந்த துயர சம்பவத்தின் போது மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் சிறப்பாக பணிபுரிந்தார். அடுத்ததாக திருமதி கே மஞ்சு, 17 ஆண்டுகளாக செவிலியராக பணியாற்றியவர். 500க்கு மேலாக சுகப்பிரசவத்தை தாய் மற்றும் சிசு மரணம் இல்லாமல் நடத்தி காட்டியவர். தற்போது ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் பணியாற்றி வருகிறார். திருமதி K Manju best clinical nurse விருதை பெறுகிறார். அடுத்ததாக திருமதி ஆஷா லதா ஹல்தார், அந்தமான் மற்றும் நிக்கோபார் நிர்வாகத்தின் சுகாதார சேவைகளின் பிரிவின் கீழ் 25 ஆண்டுகளுக்கு மேலாக துணை செவிலியராக சேவையாற்றியுள்ளார். கோவிட்-19 தொற்று காலத்தில் பழங்குடி சமூகங்களை பாதுகாப்பதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். இவருக்கு பெங்காலி, தமிழ், ராஞ்சி, ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் பேசும் திறமை உண்டு. அடுத்ததாக பெஸ்ட் நர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் விருது பேராசிரியர் டாக்டர் ஆர் சங்கர் சண்முகம், 26 ஆண்டுகள் செவிலியர் துறையில் சிறப்பாக பணியாற்றி இந்த விருதை பெறுகிறார். இவர் சென்னை மருத்துவக் கல்லூரியின் முதல்வராக பணியாற்றி வருகிறார். அடுத்ததாக திருமதி பி மேரி ரெஜினா, இவர் செவிலிய கண்காணிப்பாளராக 32 ஆண்டுகளுக்கு மேலாக சிறந்த பணி அனுபவம் கொண்டு தற்போது மஞ்சூர் அரசு மருத்துவமனை ஊட்டியில் பணிபுரிந்து வருகிறார். திருமதி P Mary Regina best nurse administrator விருதை பெறுகிறார். திருமதி ஜாய் கேசியா, வானகரம் அப்பல்லோ மருத்துவமனையில் தலைமை செவிலிய அலுவலராக பணியாற்றி வருகிறார். 20 ஆண்டுகளுக்கு மேலாக செவிலியர் துறையில் பணி அனுபவம் கொண்டுள்ளார். திருமதி Joy Kezia best nurse administrator விருதை பெறுகிறார்.
அடுத்ததாக பெஸ்ட் நர்ஸ் எஜுகேட்டர் விருது பெறுபவர்கள் டாக்டர் ரீனா இவான்சி. இவர் 30 ஆண்டுகளுக்கு மேலான பணி அனுபவம் கொண்டு புகழ்பெற்ற செவிலிய கல்வியாளராகவும் தலைவராகவும் திகழும் இவர் தற்போது நாகர்கோவில் உள்ள சென்ட் சேவியர் கத்தோலிக்க செவிலியர் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றி வருகிறார். Best nurse educator, best teacher award, international best teacher award ஆகியவற்றை பெற்றுள்ளார். அடுத்ததாக டாக்டர் ஆர் சுதா, 24 ஆண்டுகளுக்கும் மேலான கற்பித்தல் அனுபவமுள்ள ஒரு திறமையான கல்வியாளர் மற்றும் செவிலியர் தலைவர். தற்போது VHS MA Chidambaram செவிலியர் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றுகிறார். அவர் பல்துறை ஆராய்ச்சியில் PhD பட்டம் பெற்றவர். பல செவிலிய பாடப்புத்தகங்களை எழுதியுள்ளார். மேலும் பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினர், பிரசிடென்ட், ஃபேக்கல்டி ஆஃப் நர்சிங் மற்றும் தமிழ் மாநில மாணவர் செவிலியர் சங்கத்தின் ஆலோசகர் ஆகியவற்றை பதவியை வகித்துள்ளார்.
அடுத்ததாக வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறுபவர்கள். இவர்கள் அனைவரும் 4 கிராம் தங்க நாணயம், நினைவு பரிசு, சான்றிதழ்களை பெறுவார்கள். முதலாவதாக டாக்டர் கிறிஸ்டி ஞானலட், செவிலியர் கல்வி மற்றும் பயிற்சியில் முன்னோடியாக திகழ்ந்தவர். டிப்ளமோ செவிலியர் ஆக பயணத்தை தொடங்கி PhD வரை முடித்துள்ளார். திபாம்பூரில் உள்ள கிறிஸ்தவ சுகாதார அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பணிபுரிந்து மட்டுமல்லாமல்.
அடுத்ததாக திருமதி சிவஞானம் பூங்குழலி. இவர் 40 ஆண்டுகளுக்கு மேலாக செவிலியர் பணி அனுபவம் பெற்று புகழ்பெற்ற செவிலியராக திகழ்கிறார். அடுத்ததாக டாக்டர் கோவிந்தசாமி மாலா. இவரும் 40 வருடங்களுக்கு மேலாக அரசு மற்றும் தனியார் சுகாதாரம் மற்றும் கல்வி நிறுவனங்களில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றியுள்ளார். டாக்டர் கோவிந்தசாமி மாலா வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெறுகிறார். அடுத்ததாக திருமதி மகிழ் புனிதா இசையா. இந்தியா மற்றும் வெளிநாட்டில் கிட்டத்தட்ட 40 வருடங்களாக பணிபுரிந்த இவர் திறமையான செவிலியர். இவர் சவுதி அரேபியாவின் கிங் ஃபஹத் பல்கலைக்கழக மருத்துவமனையில் பணிபுரிந்து சர்வதேச அனுபவம் கொண்டுள்ளார். அடுத்ததாக திருமதி துரைசாமி அகிலாதேவி. டிப்ளமோ செவிலியராக பணியை தொடங்கி அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் பணியாற்றினார். பிறகு செவிலிய கண்காணிப்பாளராக 2019 வரை பணியாற்றியுள்ளார். திருமதி துரைசாமி அகிலாதேவி வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெறுகிறார். அடுத்ததாக டாக்டர் எஸ் ஹெலன் சுஜாதா. இவர் செவிலிய கல்வியாளர், மேலும் மனநல செவிலியத்தில் நிபுணத்துவம் பெற்றுள்ளார். 40 ஆண்டுகால அனுபவம் கொண்ட இவர் டிப்ளமோ செவிலியராக பயணத்தை தொடங்கி PhD வரை படித்துள்ளார். அடுத்ததாக திரு SP Navakodi. ராணிப்பேட்டையில் உள்ள கடன் மெமோரியல் மருத்துவமனையில் 35 ஆண்டுகள் துணை செவிலியராக பணியாற்றி அனைவருக்கும் முன்னோடியாக திகழ்கிறார். நோயாளிகள் மத்தியில் ஒரு மரியாதைக்குரிய நபராக இவர் கருதப்பட்டார். டாக்டர் கே சாரதா ஒரு சிறந்த செவிலிய கல்வியாளர், ஆராய்ச்சியாளர் மற்றும் தலைவர் ஆவார். இவர் 40 வருடங்களுக்கு மேலாக செவிலியர் துறையில் சிறந்த சேவையை வழங்கியுள்ளார். டாக்டர் எம் வினிதா பிரிசில்லா ஒரு புகழ்பெற்ற கல்வியாளர், ஆராய்ச்சியாளர் மற்றும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணி அனுபவம் கொண்ட செவிலிய தலைவர். இவர் வெள்ளூர் CMCயில் செவிலிய கல்லூரியில் டீனாக பணியாற்றியுள்ளார். அடுத்ததாக சிறப்பு விருது பெறுபவர்கள். ஸ்பெஷல் இனோவேஷன் அவார்ட் திரு யு ஆரோக்கியராஜ், ராய்ப்பூர் எய்ம்ஸ் மருத்துவமனையில் செவிலிய அதிகாரியாக 10 வருடங்களுக்கு மேலாக பணி அனுபவம் கொண்டவர். இவரது கண்டுபிடிப்பான highly oxygenated aerosol control combo device COVID-19 மற்றும் காசநோய் போன்ற தொற்று நோயாளிகளிலிருந்து காற்று வழியாக தொற்று பரவுவதை கட்டுப்படுத்துகிறது. குட் சமாரிட்டன் அவார்ட் திரு கே மனிஷா. ஈரோட்டில் பிறந்து சிறு வயதில் செவிலிய தலைவர் மற்றும் சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வருபவராக செயல்படுகிறார். 22 வயதில் ஜீவிதம் ஃபவுண்டேஷன் என்ற நிறுவனத்தை உருவாக்கி கைவிடப்பட்ட மற்றும் ஆதரவற்ற நபர்களை மீட்டு மறுவாழ்வு அளிக்கும் மனிதாபிமான முயற்சியை மேற்கொண்டுள்ளார். அடுத்ததாக மிஸ் ஷஹானா ஷெரின். நூற்றாண்டு சின்னம் வடிவமைக்கும் போட்டி தமிழ்நாடு நர்சிங் கவுன்சிலால் நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் கலந்து கொண்ட GTN செவிலியர் கல்லூரியில் BSc nursing பயிலும் மாணவி மிஸ் ஷஹானா ஷெரின் வெற்றி பெற்றார். இவர் வடிவமைத்த இந்த நூற்றாண்டு சின்னம் இந்த ஆண்டு முழுவதும் உபயோகப்படும். முக்கியமாக 593 சின்னத்திலிருந்து இவர் வடிவமைத்த சின்னம் வெற்றி பெற்றது.